ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலு சென்டில் தார் ரோடு பேஸில் ஓட்டு வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுங்க. கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு வந்து பத்து கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸ் காட்டம்பட்டிங்க. காட்டம்பட்டியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. பாருங்கள், பெரிய ஒரு தார் ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட் மாதிரி போட்டிருக்காங்க. கடை ஏதாவது நீங்கள் வைக்கிறனா கூட கடை வச்சுக்கலாங்க. கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா திண்ணைங்க. உள்ளே போகிறங்க வீட்டுக்குள்ளே. உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹால் மாதிரிங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஓடு எல்லாமே மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் அதுலேருந்து உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே ஓடு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. ஸோ ஒரு ரூம் ஒரு ரூமுங்க, ஒரு ஹாலுங்க. அதிலே பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிக்கிறாங்க. சிம்பிளாக ஒரு வீடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல். இந்த வீட்டுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, அதான் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட் மாதிரி போட்டிருக்காங்க. ஓடு போட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்குங்க. பாருங்கள், மேலே மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓடு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரோடுங்க. பாருங்கள், தார் ரோடுங்க. இங்கே வந்து நீங்கள் ஏதாவது கடை ஏதாவது வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த வீட்டுக்கு மின் வசதி பார்த்துட்டிங்கன்னா தனியாக மீட்டர் வச்சுருக்காங்க. தனியாக மின் வசதி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு வழிங்க. அதாவது இந்த வீட்டிலேருந்து ரோடு பேஸ்லேருந்து நீங்கள் இந்த வீட்டை ரீச் ஆகிடலாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வர வழிங்க. அந்த வழியாகவும் இந்த வீட்டுக்கு ரீச் ஆகலாங்க. அந்த வழியும் காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து லெஃப்ட் சைடு வர வழிங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரோடு, பஞ்சாயத்து ரோடுங்க. அந்த வழியாகவும் நீங்கள் வந்துக்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ரெண்டு வழி இருக்குங்க.
வீடு பார்த்தீங்கன்னா நடுவுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. வீடு கிழக்கு வாசல் வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ நீங்கள் வீட்டில் குடியிருந்துட்டு நீங்கள் கமர்ஷியல் பர்பஸாக கூட நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டை நீங்கள் ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் புது வீடு கூட கட்டிக்கலாங்க. வேறு ஏதாவது முன்னாடி ரோடு பேஸில் கடை ஏதாவது கட்டிங்க கூட வாடகைக்கு விடலாம். இல்லை நீங்களே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான ஏரியாங்க. நல்லா ரோடு பேஸில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. வாகனம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போகக்கூடிய ஏரியாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா Bharani Real Estate கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.